கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அணில் கொழுக்கட்டை மாவு தான், கடையில் விற்கிற மாவு தான் எடுத்திருக்கேன் ஒரு கப்பு.
இப்போ இந்த மாவை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது கூடவே சால்ட்டு, ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சால்ட் இருந்தால் போதும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மாவு நல்லா வறுத்துட்டு கூட செய்யலாம். நான் அப்படி தான் செய்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இது கூட நல்லா பாயில் பண்ண வாட்டர், சுடுதண்ணி, தேவையான அளவுக்கு சுடுதண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக தண்ணி போட்டுட்டா நமக்கு ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, மாவு நமக்கு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது நல்லா பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி பால்ஸாக நம்ம பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக பால்ஸாக நம்ம இதை செஞ்சுக்கலாம். பாருங்கள், மாவு எப்படி இருக்குது, இந்த மாதிரி இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ நாம் இதை குட்டி குட்டி பால்ஸாக ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சுக்கலாம். இது மாதிரி எல்லா மாவையும் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி செஞ்சுக்கலாம். சின்ன சின்ன பால்ஸாக செஞ்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு ஈரத்துணி போட்டு அதில் நம்ம வேக வச்சுக்கலாம். நீங்கள் வேக வைக்காமலும் அப்படியே டைரெக்டாக பாலில் சேர்த்தும் வேக வைக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தை சேர்த்து வேக வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பால்ஸ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் பாயில் ஆனால் போதும். இந்த பால் ரெண்டு கப்பு, காய்ச்சாத பால் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ஏற்கனவே ஒரு கப்பு ஆட் பண்ணிட்டேன், இப்போ இன்னொரு கப்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து வேக வச்ச கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி இந்த பாலோடு சேர்த்து நம்ம ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வைக்கும் போது கொஞ்சம் நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கும் அந்த கொழுக்கட்டை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பால்லேயே கூட டைரெக்டாக இட்லி பாத்திரத்தில் வைக்காமல் டைரெக்டாக பால்லேயே கூட வச்சு நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் வேக வச்சு பாலில் ஆட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் பாலை கொதிக்க வச்சுக்கிறேன். இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சா தான் நல்லாயிருக்கும். நல்லா சுண்டி வரணும் பால். அதுக்குள்ளே நம்ம வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்கு ஒரு முக்கால் கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு தண்ணி, எந்த அளவுக்கு வெல்லம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தண்ணி ஊற்றி ஜஸ்ட் ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கி இதோட சேர்த்து ஆட் பண்ணிடலாம்.
இப்போ வெல்லம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஏற்கனவே பால் கொழுக்கட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் வெள்ளைப்பாகு ஆட் பண்ண பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, சும்மா வான வாமானா போதும். அதுக்கப்புறம் ஒரு முக்கால் கப் ஃப்ரெஷ் தேங்காய் பால் எடுத்து நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரெடி. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய்யில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் வறுத்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதெல்லாம் சேர்க்கல, பசங்களுக்கு கோல்டாக இருக்குன்றதுனால நான் இந்த ஸ்டெப்போடு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் சேர்த்து இன்னும் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பால் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy Vinayagar Chaturthi, happy Vinayagar Chaturthi.